சொத்து பதிவு பண்ண போனால் குறைஞ்சபட்சம் 10,000 ரூபா கொடுக்காம அந்த பீஸை தாண்டி எந்த விஷயமும் நடக்காது. அதே போல் இந்த லஞ்ச ஒழிப்பு துறை மைத்தடவி பிடிக்குது இல்லை, அதை மாதிரி 0.0001% சொன்னால் அவன் கள்ளச்சாராயம் காய்க்கிறவன் 2 பேரும் அனுப்பி வைப்பான். அவன் மேலே கேஸ் இருக்குது. இந்த பகுதியில் கள்ளச்சாராய வேட்டை. திமுகவை திருத்த முடியாது. அவங்க ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. தேன் குடுவைன்னா தேன்னா பணம், கஜானாவில் இருக்கிற பணம். இனி திமுக காரங்க அப்படி சொல்ல முடியாது. ஒரு வழக்கு நீ சொல்ல முடியுமா? பொன்முடியை பாரு, செந்தில் பாலாஜியை பாரு, இது இலையுதிர் காலம்.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ தமிழகம்னாவே ஒரு ஊழல் மாநிலம்ன்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு பரவலாக இருக்குது.
ஊழல்ல நம்பர் 1.
அதுலேயும் தமிழக பத்திரப்பதிவு துறையில் வந்து பெரிய அளவில் ஊழல் நடப்பதாக சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஊழல் இல்லாத இடமே இல்லை. அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் தமிழகத்தில் நடக்கிறது ஊழல் தான். பத்திரப்பதிவுத்துறை 10,000 பதிவு நடக்குதான் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 10,000 பதிவுகள் நடக்குது. எல்லாருக்குமே தெரியும், நேயர்கள் எல்லாருக்கும் தெரியும். சொத்து பதிவு பண்ண போனால் குறைஞ்சபட்சம் 10,000 ரூபா கொடுக்காம அந்த பீஸை தாண்டி எந்த விஷயமும் நடக்காது. அல்லது என்ன பண்ணுவான், மேலேயும் கீழேயும் பார்ப்பான், நாளைக்கு வாங்க அப்படின்றோம். இவங்க உடனே சார் சரி சாயங்காலமாக 5 மணிக்கு வாங்க அப்படிம்பா. இதுதான். இதை மக்கள் தலைவர் Annamalai அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பில் சொன்னாங்க. எல்லா துறையிலேயும் தான் ஊழல் நடக்குது, பத்திரப்பதிவு துறையில் ரொம்ப அதிகமான ஊழல் நடக்கிறதா நான் கேள்விப்படுறேன், அப்படி செய்திகள் வந்துட்டுருக்கு அப்படின்னுட்டு சொன்னார். உடனே அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாரு, 2 நம்பர் கொடுக்குறாரு, ஃபோன் நம்பர். அப்படி யாராவது லஞ்சம் கேட்டாங்கன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அமைச்சர் மூர்த்தி ஃபோன் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்க, அமைச்சர் போய் கைது பண்ணுவாங்களா மூர்த்தியா? மூர்த்தி தான் வாங்குறாருங்கிறோம், மூர்த்திக்கு தானே பங்கு போகுது.
இல்லை அப்படி போகலையா? போகலைன்னா அமைச்சர்களுக்கு இத்தனை ஆயிரம் கோடி, 5000 கோடி, 10,000 கோடி சொத்து எப்படி வரும்? அமைச்சர்களுக்கு இந்த சொத்து எப்படி வரும்? பங்கு அமைச்சருக்கு தான் போகுதுங்கிறோம். அதே அமைச்சர் நீங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணால் என்ன பண்ணுவாங்க? யார் ஃபோன் பண்ணாங்களோ அவங்கள ப்ராக்கெட் பண்ணுவாங்க. நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? ஆ, என்ன உங்கள் பையன் எங்கே படிக்கிறான்? ம், அப்படியா, சரி, ஜாகிரதையாக பார்த்து பண்ணுங்க, பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களோ. அதுக்கு தான் ஃபோன் பண்ண சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். லஞ்சம் வாங்குற கையோட இவர் லஞ்சம் இவ்வளோ கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் லஞ்ச ஒழிப்பு துறையில் ஒரு முறை இருக்குது. அப்படின்னா நீங்கள் போய் அவங்க கேட்ட ரூபாயை கொடுங்க ஐயா, நாங்கள் எங்ககிட்ட கொடுங்க அந்த ரூபாயை, நாங்கள் அப்படி தடவி தாரோம், அந்த ரூபாயை கொண்டு கொடுங்க, நாங்கள் அப்படியே பொறி வச்சு பிடிச்சிருவோன்னு சொல்லுவாங்க. அப்படி பிடிக்கிறாங்க. அப்படி நடக்குது. அது அது ஒவ்வொன்றும் நடக்குது. கடலில் மீன் பிடிக்கிறாங்க இல்லையா? நாம் நினைக்கிறோம் அவ்வளோ மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். பிடிக்கிற மீன் கடலில் இருக்கிற மீனில் 0.0001% தான் கடலில் இருக்கிற மீனில் பிடிக்கிற மீன். அதே போல் இந்த லஞ்ச ஒழிப்பு துறை மைத்தடவி பிடிக்குதுல்ல, அதை மாதிரி 0.0001% பிடிப்பாங்க. பிடிக்காம நடக்கிறது. அப்படி பிடிச்சா எதுக்கு பத்திரிகையில் அதை ஒரு செய்தியாக்கி மக்கள் அப்பா அரசாங்கம் சரியா பண்ணுதியா பிடிச்சாம்பர் அப்படின்னு சொல்லணும்ல. அதுக்காக பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கேள்விப்பட்டது காவல்துறையிலலாம் கள்ளச்சாராயம் காய்ப்பாங்கல்ல, யாரையாவது கைது பண்ணணும் ஐயா, 2 பேரும் அனுப்பி வை, கேஸ் போடணும். யார்? இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், எஸ்ஐ சொல்லுவார். சொன்னால் அவன் கள்ளச்சாராயம் காய்க்கிறவன் 2 பேரும் அனுப்பி வைப்பான், அவன் மேலே கேஸ் இருக்குது. இந்த பகுதியில் கள்ளச்சாராய வேட்டை போலீஸ் செய்தது, 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள், அங்கே 2 பேர், இங்கே 2 பேர், 4 பேர், 10 பேர் அப்படின்னு பண்ணி ஒரு கேஸை புக் பண்ணி அப்புறமா ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அது இல்லைன்னா மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா நடவடிக்கை இல்லையே அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதனால ஏதாவது ஒரு நடவடிக்கை இருக்குது அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே போல் அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. சரி, ஃபோன் பண்ணால் என்ன ஐயா, 0.0001% நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க, மீதி அவர் என்ன இது எங்களுக்கு தெரியாது ஃபோன் பண்ணுங்கிறது, அது எங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது, யாராவது லஞ்சம் வாங்கினா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு தெரியுது. அதெல்லாம் நிறைய சமூக சேவர்களெல்லாம் அந்த தொலைபேசி எண்களை எல்லாம் பரப்பிக்கிட்டே இருக்காங்களே, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்தது, அது எங்களுக்கு தெரியும். அது அமைச்சர் சொல்லணுமா? எங்களுக்கு தெரியாதா? மக்கள் தலைவர் Annamalai என்ன சொன்னாரு? நிறைய ஊழல், அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? அப்படி நீங்க ஒரு மாசம் செஞ்சு காட்டுங்க பார்ப்போம். பேட்டி கொடுக்க சொல்லுங்க சொத்து பதிவு பண்ணவங்கள்ட்ட. நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம பதிவு பண்ணியிருக்கேன்னு ஒரு நாளைக்கு 10,000, அந்த 10,000 பேரையும் சொல்ல சொல்லுங்க உங்க சன் டிவியில. ஒரு பைசா லஞ்சம் கொடுக்காம நான் பத்திரப்பதிவு பண்ணினேன், இப்போ பத்திரப்பதிவு துறையில லஞ்சமே வாங்கவில்லை அப்படின்னு சொல்லுங்களாம். வெளிப்படையான அரசு அப்படி சொல்லுங்களாம். அமைச்சரே அங்க போய் நின்றுட்டு பதிவு பண்றாரு. ஒரு பத்திரப்பதிவு ஆபீஸ்ல அமைச்சர் போனாரு, யோ பேப்பரை குடியா, 5 பைசா கொடுக்காதன்னு சொன்னாரு. ஏ சார் கையெழுத்து போட்டாரு. அங்க வந்து ஒரு RTO போனாரு, இங்க வந்து ஒரு கலெக்டர் போனாரு. அப்படி சொல்லலாம். நாங்க இப்ப லஞ்சம் வாங்கல, மக்கள் தலைவர் Annamalai அவர்களே பாருங்க, நாங்க லஞ்சமே வாங்கல பாருங்க, அப்படி நடத்தி காட்டுங்க. அதை தான் மக்கள் தலைவர் Annamalai எதிர்பார்க்கிறாரு. நீங்க நம்பரை கொடுக்குறீங்க, இந்த நம்பர் ஏற்கனவே எங்க கிட்ட இருக்கு. இதெல்லாம் ஒரு கண்துடைப்பு. இன்று தமிழக அரசுல எல்லா துறையிலும் லஞ்சம் தான், அதுல அதிகமாக பத்திரப்பதிவுல நடக்குது அப்படிங்கிறத மக்கள் தலைவர் Annamalai யினுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு தான் அமைச்சர் இந்த பதில சொல்றார். இப்போ திமுக அமைச்சர்களே, திமுக அரசு Annamalai யை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. Annamalai யை நோக்கி தான் தமிழக மக்கள் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அவர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய பகுதிகளில், அவர் பேட்டி அளிக்கக்கூடிய கருத்துக்களில் Annamalai யை நோக்கி தான் தமிழக மக்களும் நகர்றாங்க. தமிழக அரசும் Annamalai யை நோக்கி தான் நகருது. அவர் தான் சொன்னார், இந்த பத்திரப்பதிவு துறையில ஊழல் அதிகமாக நடக்குதுன்னு. அதனாலதான் அமைச்சர் இப்படி 2 நம்பரை கொடுக்குறாரு. நான் அமைச்சரை கேட்கிறேன், ஐயா இந்த 2 நம்பரும் எங்களுக்கு தெரியும் ஐயா, அதான் வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்துகிட்டே இருக்கு, அதை கொடுக்குறீங்க நீங்க. நடத்துறத நிறுத்துங்க, அதுக்கு என்ன நடவடிக்கைன்னு சொல்லுங்க. நாம கம்ப்ளைண்ட் பண்ணுமா?
நாம கம்ப்ளைண்ட் பண்ணால் அவன் விசாரிப்பாங்க, வருவாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பண்ணது யாருன்னு கேட்பாங்க. உனக்கு தெரியுமா, உங்கள்கிட்ட சாட்சி இருக்கா, விசாரித்தா வந்து நீங்கள் சரியாக சொல்லுவீங்களா, சொல்லலைன்னா உங்களுக்கு பிரச்சனைங்க. என்னங்க நீங்கள் ஏதோ வேலை பார்க்குறீங்க, உங்கள் வேலை உண்டா அப்படின்னு போகிறத விட்டு விட்டு அதை போய் வாபஸ் வாங்கிட்டு போங்கங்க அப்படிம்பா. திமுக ஆட்சியில் ஃபோன் பண்ணி சொன்னால் என்ன ஆகும்னு தெரியாது எங்களுக்கு. கண்டிப்பாக பயமுறுத்துவாங்கல்ல. அதானே நடக்குது, மக்களுக்கு தெரியுமே. யாராவது புகார் பண்ணால் அவங்க மேலே தான் நடவடிக்கை எடுப்பாங்க. திமுக தானே செய்யுது, அதான் செய்யும். இவங்க கொடுக்குற நம்பரெல்லாம் சும்மா. நிஜமா ஊழலை தடுக்கணும்னா அதை எப்படி தடுப்பாங்க? ஊழல்லே பிறந்து ஊழல்லே வளர்ந்தவங்க கருணாநிதியினுடைய பிள்ளைகள் அல்லவா, கருணாநிதியினுடைய பேரர்கள் அல்லவா ஆட்சியில் இருக்கிற அவங்க எப்படி? கருணாநிதியே ஊழலுடைய ஊற்றுக்கண், ஊழலுடைய துவக்கமே கருணாநிதி தானே. ஊழல் இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாது அப்படின்னு தான் கருணாநிதி சொல்லியிருக்கிறார். கருணாநிதியினுடைய வாக்கு நான் சொல்கிறேன், இதில் எந்த தவறும் கிடையாது. நான் மிகப்படுத்தி சொல்லலை. இந்த ஊழலை பற்றி ஒரு பேச்சு அடிபடும் போது, மக்களெல்லாம் ஊழலுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் போது கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ஊழல்ங்கிற வார்த்தையை அந்த கேள்விக்கு ஒரு பதிலாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தேன் குடுவையில் கையை விட்டவங்க அதை நக்காமலாக இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் சொன்னார். அப்படின்னா தேன் குடுவைன்னா தேன்னா பணம், கஜானாவில் இருக்கிற பணம், அதில் கை வச்சு செலவு செய்கிறவங்க அமைச்சர்கள் அதில் நக்காமலாக இருப்பாங்க, எடுக்காமலாக இருப்பாங்க. அப்படி தான் கருணாநிதி சொன்னது. அதை கருணாநிதியினுடைய ஆட்சி தான் நடக்குது, ஊழல் ஆட்சி தான் நடக்குது. மக்கள் தலைவர் Annamalai எதுக்கு சொன்னாருன்னா, இந்த அமைச்சர் கொஞ்சமாச்சும் குறைச்சிக்க மாட்டாரா, ஒரு பத்திரப்பதிவு துறையில் போய் ஆய்வு நடத்த மாட்டாரா, ஆய்வு நடத்தி ஒரு லஞ்சம் வாங்கினவரை சஸ்பெண்ட் பண்ண மாட்டாரா? பண்ணலாம்ல. ஒரு ஆபீஸுக்கு போங்க நீங்க, அவன் டிராயரை பாருங்க, கத்த கத்தையா பணம் இருக்கும். அவன் புரோக்கரை பாருங்க, அங்கே பணம் வாங்கி வச்சிருப்பான். உடனே அந்த பதிவுத்துறை அலுவலரை நான் உன்னை பணியிலிருந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு அமைச்சர் சொல்லணும். அதுதான் அமைச்சர். அதை தான் Annamalai ஐபிஎஸ் எதிர்பார்க்கிறாரு. நீங்க ரெண்டு போன் நம்பரை கொடுக்குறீங்களே, எங்களுக்கு தெரியாதா போன் நம்பரு? ஊழல் எல்லா துறையிலும் ஊழல் தான். ஊழல் தான் திமுகவினுடைய சொத்து. ஊழல் இல்லாம திமுக இல்லை. ஊழல் செய்யறதுக்கு தான் இருக்காங்க, சொத்து சேர்க்கறது தான் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் பார்த்துக்கலாங்கிறாங்க.
வழக்கு தானே பார்த்துக்கலாம். அது முதல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா திமுக மந்திரிமாரெல்லாம்? எங்கள் மேலே ஏதாவது வழக்கு நிரூபணமாயிருக்கா, நாங்கள் குற்றவாளிகள் என்று தண்டிக்கப்பட்டு இருக்கிறோமா, ஒரு விரலை நீட்டி சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படின்னா, ஆனந்த வெங்கடேசன் நீதிபதியை அப்படி பிடிச்சார் பாருங்க. அவர் பிடிக்கலைன்னா அது எப்படி போயிருக்கும்? அப்படி எகிரி போகுது அந்த வழக்கு. அமைச்சருக்கு சாதகமாக விடுதலை ஆகுது. ஆனந்த வெங்கடேஷ் டப்புனி பிடிக்கிறார். 5 வழக்கு பிடிச்சிருக்காரு. அப்படி இப்படி, அதாவது பொன்முடி விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கு. விழுப்புரம் திடீர்னு விழுப்புரத்தில் இருந்து வேலூருக்கு மாத்துறாங்க. அப்படி மாற்றக்கூடாதான். நீதித்துறைக்கு ஏதாவது காரணம் இருந்தால் தான் அப்படி மாற்றணுமா? ஆனால் அப்படி எந்த காரணமும் இல்லாமல் மாத்துறாங்க. அப்படின்னா நான் யூகிக்கிறது என்னன்னா, இவருடைய இந்த திட்டத்துக்கு விழுப்புரத்தில் இருக்கவங்க சரியா வரல, ஒத்துக்கலை. அங்க 2 பேரும் ஒத்துக்கிறான். அவன் சொன்னான், யோ இங்க 2 பேர் இருக்காயா, இங்க கொண்டாந்தா பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கான். உடனே விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு போகுது. வேலூர்ல போய் நிரூபிக்கவில்லை, நிரூபிக்க முடியவில்லை, எனவே விடுதலை செய்கிறோம் அப்படி போயிடுச்சு. இப்படி எல்லா வழக்குகளையும் நாம தட்டிடலாம், சமாளிச்சிடலாம், தப்பித்து கொள்ளலாம். மக்களிடம் அதே டயலாக்க பேசலாம். ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்டிருக்கோமா பாரு அப்படின்னு கேட்கலாம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் திமுக காரங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இறைவனா பார்த்து ஆனந்த வெங்கடேசன் மனசுல வந்திருக்கிறாரு. யாரு? கடவுள் வந்திருக்கிறாரு, நீதி தேவதை, தர்ம தேவதை. அவர் என்ன பண்ணாரு? என்ன அது தீர்ப்பு? என்ன குற்றம் நிரூபிக்கப்படலைன்னு விடுதலையா? அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, அந்த வழக்கை என்கிட்ட எடுத்துட்டு வான்ட்டார். இப்போ ஒரு 5 வழக்கு நிற்கிது. அனிதா ராதாகிருஷ்ணன், SS Ramachandran, எல்லோருடைய வழக்கும் நிற்குது இல்லையா? இனி திமுக காரங்க அப்படி சொல்ல முடியாது. ஒரு வழக்கு நீ சொல்ல முடியுமா? பொன்முடியை பாரு, செந்தில் பாலாஜியை பாரு. இது இலையுதிர் காலம், திமுகவுக்கு உதிர்காலம், திமுகவுக்கு அழிவு காலம், தர்மத்தின் வெற்றி காலம். Annamalai IPS அவர்களுக்கு மக்கள் ஆதரவு கூடக்கூடிய காலம், திமுக ஒழியக்கூடிய காலம். அதுக்கு தான் திமுகவை காப்பாத்துறதுக்காகத்தான் மக்கள் தலைவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஊழல் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாரு. அதை அவரு சொன்னா நீங்க அமைச்சர் என்ன சொல்றீங்க? 2 நம்பரை கொடுக்குறீங்க.
எவ்வளவு கேவலமான அணுகுமுறையாக இருக்கு பாருங்க. திமுகவை திருத்த முடியாது, அவங்க ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.